நிலவை திருட முடியாது ஜென் கதை. ரியோகன் ஒரு ஜென் துறவி. ஒரு எளிய வகையான வாழ்க்கை முறையில் அவர் வாழ்ந்தார். ஒரு அழகிய மலை அடிவாரத்தில் உள்ள சிறிய குடிசையில் அவர் வாழ்வு தொடர்ந்தது. ஒரு நாள் மாலை நேரத்தில் ஒரு திருடன் அவர் குடிசையில் திருடும் எண்ணத்துடன் நுழைந்தான். ஐயோ பாவம்! திருடன் திகைத்துப் போனான். அந்த குடிசையில் திருடன் திருடும்படியான எந்த பொருளும் இல்லை. குடிசை வெறிச்சோடி காணப்பட்டது. அந்த நேரத்தில் ரியோகன் குடிசைக்கு திரும்பி அந்த திருடனை கையும் களவுமாக பிடித்து விடுகிறார். கவலைப்பட வேண்டாம் நண்பரே, நான் தங்களை வெறும் கையுடன் நிச்சயம் அனுப்ப மாட்டேன். இதோ எனது துணிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அந்த திருடன் தன்னை நினைத்து மிகவும் வெட்கப்பட்டான். துணி மூட்டைகளை எடுத்துக்கொண்டு குனிந்த தலையுடன் அவன் அங்கிருந்து விரைந்து வெளியேறினான். ரியோகன் குடிசைக்கு வெளியே நிலவை பார்த்தபடி அமர்ந்து இருந்தார். அவர் வாய் முணுமுணுத்தது. பாவம், மிகவும் பாவப்பட்ட மனிதன். அவசரப்பட்டு விட்டார். இந்த அழகான நிலவை அல்லவா அவருக்கு பரிசாக கொடுத்திட நினைத்திருந்தேன் என்று யோசித்தார்.